Hello students, I am Ramanan. இந்த வீடியோ 6th ஸ்டாண்டர்டுக்கான இன்ட்ரோடக்ஷன் வீடியோ மாதிரி. இதில் என்னென்னா நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த டேர்ம் 1ல என்னென்னலாம் நாம் இந்த டேர்மில் தெரிஞ்சுக்க போகிறோம். உதாரணமாக இப்போ ஃபஸ்ட்டு சாப்டர் இருக்கு, எண்கள். இங்கே வந்து நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் எத்தனை சம்மு, எக்ஸாம்பிள் எத்தனை சம்மு, எக்ஸசைஸில் எத்தனை சம்மு, லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ், இதுதான் மெயின் லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ். இது ஏன் இந்த லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இந்த எண்கள் அப்படிங்கிற தலைப்பையோ அல்லது நம்பர்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கையோ நாம் படிக்கும்போது இந்த ஹெட்டிங்கை படித்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன நாலேஜ்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நிச்சயமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும். உதாரணமாக ஃபர்ஸ்ட் சாப்டரை நான் சொல்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரை கவனிச்சிங்கன்னா, ஃபர்ஸ்ட் சாப்டரில் எத்தனை சம் இருக்கு, எத்தனை எக்ஸாம்பிள் சம் இருக்கு, டோட்டலாக நமக்கு இங்கே எத்தனை சம் இருக்குன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நம்ம கவுண்ட் பண்ணாலே தெரிஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். 74 சம்ஸ் மொத்தம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் பேஜில் டீச்சர்ஸ் சொல்லும்போது இது நம்ம எல்லா கிளாஸ்லும் பார்ப்போம். எங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நாம் இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வருவோம். எதை? இந்த கற்றல் நோக்கங்கள், அதாவது லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ்னு சொல்லக்கூடியது. இந்த பெரிய எண்களை இப்போ ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர் படிக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிறோம்? பெரிய எண்களை புரிந்து கொள்ளுதல் மற்றும் அவற்றை குறிப்பிடும் முறையை அறிதல். To understand large numbers and the terms used to represent them அப்படின்னு இருக்கு. அது என்னது? அது நம்ம ரெப்ரசன்ட் them அப்படின்னு நம்ம சொல்றோம். அது நம்ம தெளிவா தெரியணும். எதுக்கு தெரியணும்? உதாரணமா இங்க நம்ம பேங்க்குக்கு போறோம். பேங்க்குக்கு போகும்போது நம்ம எவ்வளவு ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் பண்றோம்? ஒரு மினிமம் வச்சுக்கோங்களேன், 1000 ருபீஸ்ல ஆரம்பிச்சு மினிமம் நாம ஒரு 1000 ருபீஸ்ல ஆரம்பிப்போம். அப்பா வந்து அக்கௌண்ட்ல 1000 ருபீஸ் போடுவாரு. அப்புறம் ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு 1 lakh rupees போடுவாரு, ஒரு சாரி 10 lakh rupees போடுவாரு வச்சுப்போம், எக்ஸாம்பிளுக்கு தானே. இதே போல இந்த பெரிய நம்பர்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா. நம்ம ஸ்கூல் கவுண்டிங்லாம் பார்த்தோம்னாக்கா நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன நம்பர்ஸ் தான் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணி எழுதி பார்த்துருப்போம். ஆனா இந்த சாப்டர் உள்ள வரும்போது எந்தெந்த மாதிரி பெரிய நம்பர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் சரியா சொல்லணும்னா இங்க இருந்து ஸ்டார் எவ்வளோ, ஒரு 3 எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கு, 3 எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கு, அந்த டிஸ்டன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த value, how could you write that number in which way, அந்த எண்ணை எப்படி நீங்க சொல்வீங்க, அந்த நம்பரை நீங்க எப்படி எழுதுவீங்க. இப்ப இப்படிதான் பெரிய நம்பரை எப்படியெல்லாம் நம்ம எழுதுறது, அதை எப்படி சொல்றது, அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, அதுல உள்ள பிளேஸ் வேல்யூஸ் என்ன, இதே போலதான் to understand large numbers and the terms used to represent them. இதோட மட்டும் நம்ம இல்லாம இது இந்தியன் சிஸ்டம் அண்ட் இந்தியன் சிஸ்டம்லையும் பார்ப்போம்.
அடுத்தது இன்டர்நேஷ்னல் சிஸ்டத்துலையும் பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்த சாப்டர்ஸ்க்கு நம்ம போகணும். அதுபோக இந்த எண்கள், அதாவது நம்பர்ஸ்ன்ற ஹெட்டிங்கு 6th ஸ்டாண்டர்டோட முடிஞ்சிட போறது இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது அடுத்தடுத்த லெவல்ல வரும்போது இந்த நம்பர்ஸ்னுடைய வேல்யூ, இது வந்து 8th 7th ஸ்டாண்டர்ட்ல நம்பர்ஸ்னு வரும், 8th ஸ்டாண்டர்ட்ல நம்பர்ஸ்னு வரும், 9th ஸ்டாண்டர்ட்ல ரியல் நம்பர்ஸ்னு வரும். அடுத்தது 10th ஸ்டாண்டர்ட்ல வரும்போது நம்பர் சிஸ்டம். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இதனுடைய அட்வான்ஸ்மெண்ட் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். ஏனோ தானோன்னு படிக்காம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணுமே அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோவை நான் கொடுக்குறேன். அடுத்தது செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம்னா, இப்போ செகண்ட் சாப்டர்ல பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான சாப்டர் இது. ஏன்னா எல்லாருக்குமே உள்ள ஒரு சாதாரணமாக நீங்கள் உங்களுடைய சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசும்போது கேள்விப்பட்டிருப்பீங்க, இயற்கணிதம், ஐ மீன் இன்ட்ரடக்ஷன் டு, அதாவது அல்ஜீப்ரானா என்ன, அல்ஜீப்ரா அப்படின்றது ஒரு மாதிரி உண்மையிலே கஷ்டமான விஷயம் கிடையாது, ரொம்ப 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 ஈஸியான விஷயம். இதுல வந்து வேரியபிள், இந்த சாப்டர்ல வேரியபிள்னா என்ன, variable, constant, addition of addition, pattern, இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெடிக்ஷன்ஸ்னா என்ன, வேரியபிள்ஸ் நம்ம எப்படி எப்படிலாம் சொல்ல முடியும், என்னென்ன எதெல்லாம் வேரியபிள்ஸ், எதெல்லாம் வேரியபிள்ஸ் இல்லை, எதெல்லாம் கான்ஸ்டன்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதாவது இந்த சேனல், இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். அடுத்ததா third chapter, essential to know, அதாவது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் வரப்போற இந்த சாப்டர் ரொம்ப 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 முக்கியம். அதை எதுக்கு சொல்றதுன்னா, இப்போ ஒரு உதாரணமா 3:4 இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த 3:4ன்றத நம்ம ரேஷியோவில் சொல்லும்போது கஷ்டமா இருக்கும். இதையே 3/4ன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அட இது வந்து நம்ம இது வந்து முக்கால் பகுதிப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், 3/4 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம பார்த்துருக்கோம் பேண்ட்டு வரப்போகிற சின்ன சின்ன ஒரு கார்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி 3/4 எல்லாம் வந்திருக்கு. அப்ப இந்த 3/4 அப்படிங்கிறது ஒரு ரேஷியோவை நாம ஒரு ஃப்ராக்ஷனா எழுத முடியும், ஒரு ஃப்ராக்ஷனை நாம ஒரு ரேஷியோவா ரெப்ரசன்ட் பண்ண முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயம், ரேஷியோ எப்ப எடுக்கிறது, எதெல்லாம் ரேஷியோக்குள்ள கொண்டு வரலாம், இந்த மாதிரியான இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் பிட்வீன் ப்ரொபோர்ஷன்னா என்ன, ரேஷியோனா என்ன, சிம்பிள் ரேஷியோனா என்ன. ஒரு உதாரணமா 62 அப்படி இருக்குன்னு வச்சுக்கோமே, 62 divided by 31, இது ஒரு ரேஷியோ தான். பட் கேன்சல் பண்ணிக்க முடியும். எப்படி? 1 time or 2 time. இது 1 time is 31, 1 time of 31, இது 2 times of 31. This can be expressed 2 by 1 and also எப்படி போடலாம்னா 2:1 அப்படின்னு சொல்லலாம். ஈக்குவல் ஃப்ராக்ஷன், ஈக்குவல் ஃப்ராக்ஷன் நம்ம வந்து 5th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருப்போம். அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்கள் தான் இது. அடுத்ததா ஃபோர்த் சாப்டர். இந்த ஃபோர்த் சாப்டர்ல பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது இன்னும் ஃபோர்த் சாப்டரில் நம்ம ஒரு வீட்டில் ஒரு சாதாரணமாக ஒரு பிளேட் எடுத்துப்போமே, பிளேட்டு சாப்பிட்ற பிளேட்டு, வீட்டினுடைய கார்னர்ஸ், நம்ம நிறைய கார்னர்ஸ் பார்த்துருப்போம், டோர்னுடைய மூமெண்ட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேயே பார்த்துருக்கோம். ஸ்ட்ரெயிட் லைன்னா என்ன, ஸ்ட்ரெயிட் லைன் எப்படி இருக்கும், அந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, எங்கே ஸ்டார்ட் ஆகும், எங்கே முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சாதாரணமாக ஒரு ரேனா என்ன, இப்போ டைப்ஸ் ஆஃப், அதாவது பாயிண்ட்ல ஆரம்பிச்சு இப்போ தான் நீங்கள் வந்து அந்த இதிலே வரீங்க, அந்த ரொம்ப ஜாமெட்ரி அப்படிங்கிறதுனுடைய பேசிக் பார்ட்டுக்கு வரீங்க. அடுத்தது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னா என்ன, இந்த மாதிரி நிறையா வரும். சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னா என்ன, pair of complementary angles, collinear points, point of concurrency, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சாப்டர்ல நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். பட் நிறைய இமேஜ், அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் தேரியெல்லாம் வரும் அதில். அடுத்தது டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல், இது எல்லா துறையிலையும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த புள்ளியியல், அதாவது எப்படி சொல்றது, ஒரு செல்போன் சிம் கார்டு விற்பனை பண்றதுலேருந்து, செல்போன் விற்பனை பண்றதுல இருந்து சாதாரணமாக ஷூ செப்பல் ஆரம்பிச்சு பெரிய பெரிய கார் வரைக்கும் விற்பனையினுடைய அளவு டேட்டா, அதை தான் சொல்லுவாங்க டேட்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் ஸ்கில், இதுவும் லைஃப் லாங் நம்ம கூட வரும். சாதாரணமாக ஒரு 10 ரூபா செலவு பண்றோம், ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 10 ரூபா செலவு பண்றோம், ஒரு மாசத்துக்கு 300 ரூபா செலவு பண்றோம். இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த மாதிரி புள்ளியியல், அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்க்கு கீழே வரும். அடுத்ததா இதுல இருக்கக்கூடிய பிக்டோகிராஃபிக்கல், அதாவது ஒரு விஷயத்தை உதாரணமா உங்களுடைய ஸ்கூல் இருக்கு இல்லையா, நீங்க படிக்கிற ஸ்கூலினுடைய 10th standard result, +2 result எல்லாம் ஒரு சின்ன கிராஃப் ஷீட்ல ரொம்ப அழகா கொண்டு வந்துட முடியும் பை பார் டயக்ராம். அதுதான் இந்த சாப்டர்ல நீங்க அதை தான் படிக்க போறீங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான சாப்டர் தான். அடுத்ததா லாஸ்ட் சாப்டர் இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங். இது வந்து புது சிலபஸ் வந்த பிறகு வச்சிருக்கிற ஒரு ஒரு எப்படி சொல் இன்னோவேட்டிவான சாப்டர். இது இன்னோவேட்டிவான சாப்டர்னா ரொம்ப சின்ன எக்ஸசைஸ், பட் நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, அதாவது ஒரு போட்டித் தேர்வுலாம் நீங்கள் எழுத போறீங்க அப்படின்னாக்கா லைக் டிஎன்பிஎஸ்சி, டெட்டு இந்த மாதிரி எக்ஸாம்ஸ், அடுத்தது railways, railway recruitment board, IBPS, Indian banking personnel service, இந்த மாதிரியான சர்வீஸ் எல்லாத்துக்குமே இப்போ இருக்கக்கூடிய புக்ஸ் இருக்கு இல்லையா, 6th 8th வரைக்கும் கண்டிப்பாக எல்லாமே படிச்சு தான் வருவாங்க. ஏன்னா நீங்கள் கேட்டு பாருங்க பக்கத்தில், இது ரொம்ப முக்கியமான பேசிக் ஆன ஏரியா இது. அதனால தான் இதுலையும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. சின்ன சின்ன விஷயம், அதாவது இப்படி சுடோகு பிளான், ஒரு நம்ம வந்து பார்த்துருப்போம் பிக்டோரியல் ரெப்ரஸன்டேஷன். ஜஸ்ட் இது ஒரு பிக்சர்னு வச்சுக்கோமே, இது ஒரு picture and multiplied by this picture and what is the value அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ரொம்ப மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் சாப்டர் இதில் இருக்கு. அடுத்ததா இந்த வீடியோ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஒரு எக்ஸசைஸ் முடிவுலையும் இந்த ப்ராக்டிஸ்க்காக ட்ரை this activity பேஜஸ்லேருந்து ப்ளஸ் நம்ம QR கோட்லேருந்தும் நம்ம நிறைய விஷயங்கள் இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸசைஸ் வீடியோஸில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப நல்லா ஃபுல்லாக வரைக்கும் பாருங்கள். மற்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குங்கிறத தெரியப்படுத்துங்க. Thank you.